நாளை தங்கத்தேர் தேரோட்டம் நடைபெற வேண்டும். இல்லை என்றால் ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தேர்தலில் தீய சக்தி திமுக தோற்க வேண்டும் என இந்து மக்கள் சபதம் ஏற்க வேண்டும். திமுக அரசுக்கு டாஸ்மார்க்குக்கும் எச்ஆர்என்சியும் கொள்ளையடிப்பதற்கு ஏதுவாக தங்க சுரங்கமாக உள்ளது. ஏன் முதல்வர் நாளை வராமல் நாளை மறுநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாமே? காஞ்சிபுரத்தில் பாஜக எச் ராஜா பேட்டி. காஞ்சி சங்கரமடம் சார்பில் முப்பது கோடி செலவில் செய்யப்பட்ட தங்கத்தேரில் ஏகாம்பரநாதர் எழுந்தருளி வீதி உலா வரும் விழாவானது ரத சப்தமி முன்னிட்டு நாளை நடைபெறுவதாக இருந்தது. நாளை முதல்வர் காஞ்சிபுரம் வருகையொட்டி அது காவல்துறையினர் மூலம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏன் முதல்வர் நாளை மறுதினம் வரலாமே? இந்து சமய அறநிலைத்துறையில் ஆணையர் முதல் கொண்டு செயல் அலுவலர் வரை பல அதிகாரிகள் இருந்தும் ஒரு ரத யாத்திரைக்கு முன்னேற்பாடுகள் செய்ய முடியாத இந்த இந்து சமய அறநிலைத்துறை எதற்கு? கோவில்களில் சிறப்பு நுழைவு கட்டணம், அபிஷேக கட்டணம் என இந்து சமய அறநிலைத்துறையினரால் ரசீதுகள் வழங்கப்படாமல் கொள்ளையடிக்கிறது. தமிழகத்தில் நன்றாக வசூலாகும் எழுபது எண்பது பிரதான கோயில்களில் செலவு கணக்கு காட்டப்படவில்லை என நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. தமிழக அரசுக்கு தங்க சுரங்கமாக டாஸ்மார்க் இந்து சமய அறநிலைத்துறையும் கொள்ளையடிப்பதற்கு வசதியாக உள்ளது. இந்து மதத்தின் நம்பிக்கைக்கு எதிராக செயல்படும் இந்த இந்து சமய அறநிலைத்துறையானது மாற்று மதத்தினரின் ஆலய ஆன்மீக நிகழ்ச்சிக்கு எதிராக செயல்படுவதற்கு முதுகெலும்பு இருக்கிறதா எனவும், திருப்பரங்குன்றத்தில் சந்தன திருவிழாவிற்கும் பாதுகாப்பு கொடுத்து அந்த கொடிய கொடி கம்பத்தை எடுத்து தூக்கி செல்கின்ற காவல்துறையினர் ஏன் இந்து மத வழிபாடான தங்க ரத யாத்திரைக்கு தடை விதிக்கின்றனர்? தமிழ்நாட்டில் ஆண்டு ஒன்றுக்கும் பொதுப்பணித்துறை மூலம் ஆயிரத்தி ஐநூறு கோடி கட்டுமான பணிகளுக்கு மதிப்பீடு செய்யப்படுகின்றது. அதனால் இந்து சமய அறநிலைத்துறை கீழ் இயங்கும் கோவில்களில் நான்காயிரத்தி ஐநூறு கோடிக்கு கட்டுமான பணிகளுக்கு செலவிடப்படுவதாக தமிழகத்தில் பேசிக் கொள்கிறார்கள் என எச் ராஜா காஞ்சிபுரத்தில் பேட்டியளித்தார். இதில் பிஜேபி சேர்ந்த டாக்டர் கணேஷ், ராஜேஷ் ஜெயின், ஓம் சக்தி பெருமாள் தியாகு, மேற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, ஜெயசித்ரா, பவானி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த கோல்டு மைன் ரெண்டு தான், ஒன்று டாஸ்மாக், இன்னொன்று ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட். கொள்ள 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 நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி இப்போ வாங்குகிற பணத்துக்கு பக்தர்கள்ட்ட ரசீது வாங்குறாங்களா, கொடுக்குறாங்களா? இந்த பணத்துக்கு கணக்கு என்ன? ஏகாம்பரேஸ்வரருக்கு அந்த முப்பது கோடி ரூபாயில் காஞ்சி மடத்தால் அளிக்கப்பட்டிருக்கின்ற ரதம் மக்கள் தரிசனத்திற்காக ஆண்டவன் அதில் வர்றதில் காவல்துறைக்கோ அறநிலைத்துறைக்கோ என்ன ஆட்சேபனை?
அதை ஏன் தடுக்கணும்? இதே மாதிரி நான் கேட்குறேன், நான் வந்து எல்லா மதமும் ஒன்று தான். ஆனால் மாற்று மதத்தினருடைய இம்மாதிரியான நம்பிக்கைகளுக்கு எதிராக அவர்களுடைய ஆலய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகளுக்கு எதிராக செயல்படுறதுக்கு காவல்துறைக்கு, அரசாங்கத்துக்கு முதுகெலும்பு இருக்கா? செய்வார்கள். இதனால தான் கேட்க வேண்டி வருது. இவர்கள் இந்த ரத ஊர்வலத்திற்கு தடை செஞ்சிருக்கிறது, அனுமதி கொடுக்காம இருக்கிறது, அதை நிரூபிக்குது. நான் சொல்றேன், முதலமைச்சர் அவர்கள் அவர் பாட்டுக்கு காஞ்சிபுரத்துக்கு வரட்டும், அதை பற்றி யாரும் கொஸ்டின் பண்ண போறதில்லை. இந்துக்கள் எப்பவுமே இந்த மாதிரி அரசியல் ரீதியாங்கிறதுல நமக்கு வந்து இந்துக்களை நீ சோத்த திங்கறியா இல்லை வேற எதையா திங்கறான்னு கேட்குற ஒரு இழிந்த ஜென்மம் நமக்கு அறநிலைத்துறை மந்திரியா இருந்தாலும் இந்துக்கள் நாம கேட்கறது இல்லை. ஆனா இவங்க திருப்பி திருப்பி இந்துக்களை துன்பப்படுத்துகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாளைக்கு ரத உற்சவம் நடக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
சரி சார், நடக்கலைன்னா என்ன செய்யறது? இப்ப அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி சார்?
நடக்கலைன்னா சாபம்தான் கொடுக்கலாம். இருபத்தி ஆறு ஏப்ரல்ல வர்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கப்பட வேண்டும்னு ஒரு ஒரு ஹிந்துவும் முடிவெடுக்கணும். நீ நான் என்ன சொல்றேன், முதலமைச்சரோட பையன் தானே சனாதன இந்து தர்மம் டெங்கு மலேரியா கொசு மாதிரியா அழிக்கப்படணும்னு சொன்ன தீய சக்தி உதயநிதி தானே, அதுவும் தீய சீஃப் மினிஸ்டர் வீட்டுல தானே குடியிருக்கு. நீங்க உயர் நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு உதயநிதி ஸ்டாலினோட இந்த ஹிந்து விரோத போக்க, சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரியா நான் அழிப்பேன் கொல்லுவேன் இந்துக்களுக்கு எதிராக. அது வந்து அமித் மாளவியா பிஜேபியினுடைய ஊடக தொடர்பாளர், அவருக்கு எதிராக போட்ட வழக்குல நீதிமன்றம் தீர்ப்பை சொல்லி இருக்கு. அதனால இது ஒரு தீய அரசு. இந்த தீய அரசு அழியணும் ஒழியணும். இது சேரியாட்டு அக்செப்ட் பண்றதுக்கு முன்னாடி மதிப்பீடு போட்டிருக்கணுமா இல்லையா? உங்க டிபார்ட்மெண்டல் ஃபால்ட்டுக்கு ஆன்மீக மக்களை நீங்க மனசை துன்பப்படுத்துவீங்களா? அதனால இதெல்லாம் டெலிபரேட்டுங்கிறேன். நான் கேட்கிறேன், இந்த அல்லேலுயா பாபுவுக்கு இது பண்றதுக்கு இந்த நான் எவ்வளவு, அதாவது ஒரு கமிஷனர் வந்து பல ஜாயிண்ட் கமிஷனர்ஸ், அப்புறம் டெபுட்டி கமிஷனர்ஸ், அப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர், அப்புறம் இஓ கிரேடு ஒன்று ரெண்டு மூணு, இவங்கெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட் இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இந்து விரோத தீய சக்திகளா கூடிக்கொண்டு இந்த மாதிரி பணம் கொள்ளையடிக்கிறார்கள் கோவில்களை. நான் வந்து கோவில்ல அர்ச்சனை சீட்டு வாங்குறதுக்கே எதிரானவன். இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை மாஸ் நடக்குது சர்ச்சில், பணம் வாங்குறாங்களா? மாஸ்கில் தினந்தோறும் அஞ்சு தடவை தொழுகை நடக்குது, பணம் வாங்குறாங்களா? ஹிந்து சமய அறநிலைத்துறைன்னு பேரை வச்சுக்கிட்டு இந்து கோவில்களை ஏன் சுரண்டணும்? இந்துக்கள்கிட்ட நீங்க ஒரு ஒரு கோவில்லையும் போனீங்கன்னா வந்து அபிஷேகத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, என்ன கொள்ளை? அந்த பணத்துக்கு என்ன கணக்கு? அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்குன்னு எழுபது எண்பது பிரதானமான கோயில்களே கணக்கு கொடுக்கலன்னு நீதிமன்றம் சொல்லுது. அதோட மட்டும் இல்ல, இந்த பேசினா நிறைய கேட்க முடியும். ஏன்னா இந்த சேகர் பாபுவோட கொள்ளை, இந்த அறநிலைத்துறையினுடைய அட்டூழியம் அவ்வளவு இருக்கு. நான் வந்து தமிழ்நாட்டுல என்ன செய்தி சொல்றாங்க, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல கூட ஒரு வருஷத்துக்கு கட்டுமான பணிகள் ஆயிரத்தி ஐநூறு கோடி. கோவில்களுக்கு எவ்வளவு தெரியுமா சிவில் ஒர்க்கு? நாலாயிரத்தி ஐநூறு கோடி. அந்த சிவில் ஒர்க்கு பணமெல்லாம் நீங்க மா இதுல பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோவில் நிதியை எடுத்து வந்து ஊட்டியில ரிசார்ட் கட்டுறாரு இந்த தீ அரசாங்கம், இந்து விரோத தீ அரசு. மாசாணியம்மன் கோயில் பணத்தை எடுத்து ஊட்டியில ரிசார்ட்டு ரிசார்ட்டு கட்டி என்ன பண்ணுவீங்க? ஞானசேகரனுக்கு லீஸு கொடுப்பீங்களா? அவர் சாருக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுப்பாரா? What is this nonsense? நாளைக்கு இதை நிறுத்துறதே ஹிந்து விரோத தீய செயல் இல்லையா? யோசிச்சு பாருங்க. நான் கேட்கிறேன், இப்ப வந்து திருப்பரங்குன்றத்துல சந்தன கூட அதுக்கு போலீஸே சப்போர்ட் பண்ணி அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொடிமரத்தை தூக்கின்னு போகுது. ஆனா இங்க நீங்க காஞ்சி பெரியவர் கொடுத்துருக்கிற அந்த தேரை கூட ஓட்டுறதுக்கு விட மாட்டேங்கிறீங்க, அதுக்கு அனுமதி இல்லைங்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், முதலமைச்சர் நாளை மறுநாள் வரலாமே. அதாவது நாம ஹிந்துக்களை ஆட்சேபிக்கல, முதலமைச்சர் வரட்டும், தேரை இழுக்கட்டும், தரிசி ஏகாம்பரேஸ்வரோட அருளை பெறட்டும், ஆட்சேபனையே இல்லை. கோவிலுக்கே முதல்வர் வரட்டுமே, நமக்கு என்ன ஆட்சேபனை? அவரும் ஒரு ஹிந்து பக்தர்னு நாம அனுமதிக்கத்தான் போறோம். ஆனா நீங்க இதுக்காக தேரை நிறுத்துவீங்கன்னா முதலமைச்சரை ஒரு நாள் தள்ளி போடுங்க உங்க ப்ரோக்ராம. அஷ்டமிக்கு வாங்க. நீங்க அஷ்டமி நவமி எங்களுக்கு அது நல்ல நாள் நினைக்க மாட்டோம்னா தசமியில வாங்க. What is there? We have no objection. ஹிந்துஸுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஹிந்துக்களை நான் மிதிக்கணும், அவங்க குரல் வலையை நெரிக்கணும், ஹிந்து மத நம்பிக்கைகளை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த அரசாங்கம் அழிக்கப்பட வேண்டிய ஹிந்து விரோத தீய அரசு. That is all. Thank you. Thank you.